Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள் போவோம். என்னது, நம்ம கார்த்தி பாய்சன் சாப்பிட்டாரா? ஆமாங்க. என்ன நடந்துச்சுன்னு முழு விவரத்தையும் உங்களுக்கு சுவாரஸ்யமான விஷயத்தையும் ஃபுல்லாக சொல்கிறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவர் தானாக குடிக்கலைங்க. நம்ம பைரவி இருக்கா பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு எப்படியாவது வீட்டில் யாருமே மதிக்கிறதில்ல, நமக்கு ஒரு நல்ல பேர் வேணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பாய்சன் டப்பா, பாய்சன் சொல்லிட்டு அது தேனா இல்லை பாய்சன் தான் கன்ஃபார்ம் தெரியல, அதை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கார்த்தியோட ரூமுக்கு வெளியே போயிட்டு நின்னு எட்டி பார்க்குறாங்க. என்னடான்னு பார்த்தா நம்ம கார்த்தி சரக்கு அடிக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காருங்க. இன்னும் இவன் சரக்கு அடிக்கல, குடிக்கல, தெளிவாக தான் இருக்கான், கொஞ்சம் குடிக்கட்டும் அதுக்கப்புறம் போவோன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் ஒரு கிளாஸ் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் சரக்கை ஊற்றி தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி லைட்டாக சிப்ஸை எடுத்து வச்சுக்கின்னு அப்படி ஒரு வாயில் போட்டுக்கிட்டு அப்படி ஒரு மடக்கு குடிச்சிட்டு ஒரு 4 ரவுண்டு ஏ போடுறாருங்க. 4 ரவுண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு 3.5 ரவுண்டு ஏ போட்டு முடிச்ச உடனே குடிச்சிட்டான் இப்போ வேலையை காட்டுவோன்னு சொல்லிட்டு பைரவி உள்ளே போகிறாங்க. கார்த்தி ஏன் இப்படி குடிக்கிற, குடிச்சு அழியிறன்னு கேட்க அது கார்த்தி சொல்கிறான், நான் குடிக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான், அமைதியாக போயிடுங்க, உங்களால் தான் நான் இப்படி ஆகிட்டேன், என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, இல்லை நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இல்லை நான் எதுவும் பண்ணல, எல்லாமே அவள் தான் பண்ணது, உன்னை ஒவ்வொரு முறையும் இப்படி பார்த்து நீ குடிச்சு இப்படி கெட்டு போகிறத பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமாகுது, இனி இப்படி பண்ணாதேன்னு சொல்ல, இல்லை நான் இப்படி தான் இருப்பேன், என் வாழ்க்கையே போச்சு, எனக்கு வாழவே பிடிக்கலன்னு கார்த்தி சொல்ல, சரி ஓகே வாழவே பிடிக்கல, நீ இப்படி தின தின தினம் குடிச்சி கஷ்டப்படுறதை பார்த்தா என்னால் முடியல, நீ பேசாமல் ஒரேடியாக குடிச்சு செத்துரு, இந்தா பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் மேலே வச்சுட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து நம்ம கார்த்தி இன்னொரு ரவுண்டு பெக்கு அடிக்கிறாருங்க. மடக்கு மடக்கு அப்படின்னு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா குடிக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு பாய்சனை பார்த்து. வாழ்ந்து என்னத்தை பண்ணுறது, பொண்டாட்டியும் இல்லை புள்ளையும் இல்லை, இதுக்கு மேலே வாழ்ந்தா தொல்லை, குடிச்சிட்டு சாவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஊத்துறாருங்க வாயில். அந்த டைமிங்கில் பார்த்துட்டே இருக்காங்க வெளியே டோர் கேட் நின்று, குடிப்பானா மாட்டானா, எடுப்பானா மாட்டானா அப்படின்னு பார்த்துட்டே இருக்காங்க நம்ம பைரவி. எடுத்து நாட்டின உடனே வேக வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்து டே கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க, லைட்டாக தட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பா ஒரு வேளை தடுத்துட்டோம், எல்லாரையும் கூப்பிட்டு நல்ல பேர் வாங்கணுன்ட்டு அண்ணி கௌதம் அப்படின்னு கத்துறாங்க. அதில் கூட இலக்கியா பேர் வரலைங்க. இலக்கியான்னு கூப்பிட்டா குறைஞ்சா போடுவாங்க. இல்லை அவங்க வாங்கின லஞ்சம் இந்த திருட்டு போனோம் கமிஷன் பண்ணதில் எதுனா மிஸ் ஆகிடுமா, என்ன பண்ணுறது போங்க. இப்படி ஒரு பக்கம் கத்த அவங்களும் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஓடி பதறிட்டு வராங்க. வந்தவங்ககிட்ட கார்த்திக் பாய்சன் குடிக்க போகிறான், அவனை காப்பாற்றணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவனே போய் பாய்சன் வாங்கிட்டு வந்து அவனே குடித்த மாதிரி பழியை தூக்கி போடுறாங்க கார்த்திக் மேலே. நம்ம கார்த்தி அப்பா என்ன பண்ணுறது இல்லை, என்னை விடுங்க நான் சாவுறேன், எனக்கு வாழ பிடிக்கல ஐயோ அப்படின்னு துடிக்கிறாரு. நம்ம ஆளுங்க தான் சென்டிமெண்ட்டில் ரொம்ப இதாச்சே, அதனால் ஐயோயோ சாவாதரா மகனே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கெஞ்சி கூத்தாடி பிடிச்சி இழுக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, பைரவியே விஷத்தை கொடுப்பாளாம், அவளே விஷத்தை எடுப்பாளாம். பார்த்தீங்களா, நல்ல பேர் வாங்கினா இப்படிலாம் பண்ணுமா. ஸோ நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much. Tata, see you, bye bye.